Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான உருளைக்கிழங்கு பாசிப்பருப்பை வச்சு குருமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். குருமா செய்ய ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 3 பச்சை மிளகாய், பாசிப்பருப்பு அரை கப், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 உருளைக்கிழங்கை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 துண்டு பட்டை, 3 லவங்கம், ஒரு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். அது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுமே 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நான் அரை சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மேலே கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கோங்க. இப்போது ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். 2 விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கரில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே கொத்தமல்லி தழையை தூவி விட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான உருளைக்கிழங்கு பாசிப்பருப்பு குருமா அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.